பாலாப்பம் செய்கிறதுக்கு ரெண்டு கப் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறேன் ரெண்டாவது பேட்சோட. இப்போ தேங்காய் துருவலும் பச்சரிசியும் அரைச்சாச்சு. அதிலே இந்த வடித்த சாதம் இதையும் சேர்த்து நல்லா வளவளன்னு அரைச்சிட்டு வந்துடுறேன். ட்ரை ஈஸ்ட்டையும் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் அரைச்சி ஒன்றா கலந்துக்குவோம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி கையில் நல்லா கரைச்சி வச்சுட்டு நல்லா பொங்கி வந்துடும். அப்புறமா பாலாப்பம் செய்ய ரெடி ஆயிரும் மாவு. குழி கனமான குழியில் ஒரு ஒரு கரண்டி ஊற்றிட்டு அதை அப்படியே நல்லா சுற்றி விட்டுற வேண்டியதான். சுற்றிலும் மொறு மொறுன்னு நடுவில் சாப்பிட்டானா ஆப்பம் ரெடி ஆகிடும். இதை மூடி வச்சு ஒரு நிமிஷத்தில் எடுத்துடணும். இப்போ ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. சுற்றிலும் முருகலை நடுவில் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாலாப்பம், சுவையான பாலாப்பம் ரெடி ஆயிடுச்சு. அரை மணி நேரத்தில் செஞ்சாலும் நம்மளுக்கு ஆப்பம் எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்கள். சுற்றிலும் நல்லா முருகலாக இருக்கும், நடுவில் நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இப்படி பிச்சைங்கண்டா ஈஸியாக பிஞ்சு வரும் அழகாக. வெஜிடபிள்ஸ் ஸ்டூவோட சாப்பிடுவாங்க கேரளாவில், இல்லைன்னா தேங்காய் பால் கூட சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும்.